அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் நூற்று பத்தொன்பது, பசப்பு உறு பருவல். குறள் எண் ஆயிரத்து நூற்று எண்பத்தி இரண்டு. அவர் தந்தார் என்னும் தகையால் இவர் தந்து என் மேனி மேல் ஊறும் பசப்பு. அவர் தந்தார் என்னும் தகையால் இவர் தந்து என் மேனி மேல் ஊறும் பசப்பு. எம் காதலர் தந்தார் எனும் களிப்பு மிகுதியால் இப்பசலை நிறமானது என் உடல் முழுவதும் ஏறிப் பரவுகின்றது. எம் காதலர் தந்தார் எனும் களிப்பு மிகுதியால் இப்பசலை நிறமானது என் உடல் முழுவதும் ஏறிப் பரவுகின்றது. நன்றி, வணக்கம்.